viruchigam.
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். 2024 ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பார்க்குறோம். விருச்சிகம் அப்படின்னாலே நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகிரகத்தில் பிறந்திருக்கீங்க. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துல குரு பகவானோட இருக்கார், உங்கள் ராசியை பார்க்குறார். பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்குறாங்க, குரு பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறார். ஆக இந்த பார்வை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆக இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். கிரகங்கள் நம்மளை ஆளுமை பண்ணுது. ஆகனால எந்த அளவுக்கு நம்ம நம்மளை டெவலப் பண்ணுறோமோ, அப்டேட் பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. கடந்த காலங்களில் இருந்த குழப்பமான ஒரு மனநிலைகள் நீங்கி லைஃப்பில் உங்களுக்கான ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எதையுமே சிந்தித்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. ஆக இது மாதிரியான கிரக நிலைகளை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள் என்பது ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். மணி ரொட்டேஷன் இருக்குது, யாருடைய பணத்தை யாரும் ஹேண்டில் பண்ணுவோம். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? ஆரம்பத்தில் முயற்சிகளில் சின்ன சின்ன தடை, ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது. அதனால் உங்கள் முயற்சியை விட்டுறாதீங்க. மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் ப்ராடாக சிந்திங்க. எவ்வளோவுக்கு ப்ராடாக நீங்கள் சிந்திக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு ப்ராடாக நீங்கள் வேலை செய்யுங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு இதெல்லாம் நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கணும், சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கணும். கண்டிப்பாக அதற்கு தந்த வெற்றி உங்கள் வாழ்க்கையில் உண்டு. இந்த மாதத்தில் எவ்வளோவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ நன்மைகள் ஏற்படும். அந்த முயற்சியில் நிறைய தடைகள் வரலாம். தடைகளை நீங்கள் தகர்த்தறிங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க. விருச்சிகம் உங்களுடைய மூன்றாம் இடம் சனி பகவான். சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஆக எடுக்கக்கூடிய அவசரமான முடிவுகளை உடனே செயல்படுத்துங்க. லேட்டாக பண்ணக்கூடிய விஷயங்களை யோசித்து செயல்படுத்துங்க. இதுதான் இந்த மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான விஷயங்கள். நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களோட டைரக்டு நீங்கள் மீடியேட்டர் இல்லாமல் கம்யூனிகேட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக முடியும். இல்லைன்னா மூன்றாம் இடம் மீடியேட்டர் அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. சில விஷயங்களை நம்பணும், சில விஷயங்களை நம்பக்கூடாது. எல்லார் மேலும் நம்பணும், எல்லார் மேலேயும் ஒரு கண்ணாருங்க. இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கான முக்கியமான விஷயங்கள். இந்த மாதத்தில் உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை. இளைய சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் இந்த மாதம் நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களோட பயணத்தில் சின்ன ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது, மறுபடியும் பயணம் தொடரும்.
இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் குறைவு. எஜுகேஷன்லையுமே அண்டர் எஜுகேஷனில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு கல்வி தொடரும். அதனால் கல்வியில் ரொம்ப ரொம்ப கவனம். யாரெல்லாம் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு மகசூல் லாபம் வருமானம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ உங்களுக்கு சளித்தொல்லைகள், ஆஸ்துமா, ஈஸ்னோபிளிய ப்ராப்ளம், முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கவனம். உங்களுடைய உடல் மாத்திரமல்ல, உங்கள் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த மாதம் கவனம் செலுத்துங்க. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. உங்களுடைய சொத்துக்கள் விற்பதில் சின்ன தடைகள், பிரச்சனைகள் உண்டு. எதுவும் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, விற்கலை, பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. இந்த மாதம் நடப்பது அத்தனையும் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைக்கு தான். இது தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை எங்களுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை உண்டு. ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், ட்ரீட்மெண்ட்டும் ஃபெயிலியர் ஆகுதுங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகி குழந்தைக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது தமிழ் ஆடி மாதத்திலிருந்து தமிழ் ஆவணி மாதம் ரெண்டும் கலந்த மாதமாக வரும். அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எதாவது லாபம் இருக்குமான்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். லாபம் கிடைப்பதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆகையினால் எல்லா விதமான யூக வணிகங்கள், குறிப்பாக ஸ்பெக்குலேஷன், அதில் கடைக்கு வாசிங்க. ஷேராக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், கிரிப்டோ கரன்சியாக இருக்கட்டும், பிட்காயின்ஸாக இருக்கட்டும், எது ஒன்றாக இருந்தாலும் இந்த மாதம் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இல்லை. நம்முடைய பணம், பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. அதனால் அது விஷயத்தில் பொறுமை, நிதானம். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து உங்களுக்கு கூடும். நீ அக்ரிமெண்ட்டில் ஏதாவது ஒன்றில் சைன் பண்ணுவீங்க. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அது இல்லாமல் கலைத்துறை மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து கூடும். உங்களுக்கு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். உங்களுடைய தொண்டர்களாக நட்பலன்கள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெகக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்குது. ஆறாம் இடம் சர்வீஸ். உங்களுடைய சர்வீஸில் ஏதாவது ஒரு வேலை வருமானம் சம்பாத்தியம் இருக்கும். பட் நீங்கள் தான் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். அதனால் அந்த மனநிலையை மாத்திரம் மாற்றுங்க. ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை. எனக்கு வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். நான் பார்க்குற வேலையை விட்டுட்டு வெளியில் வந்துட்டேன், எனக்கு வேலை அமையுமானா கண்டிப்பாக அமையும். என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் கவலைப்படுறீங்களோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் இருக்குது. உங்களுக்கு வயதுக்கு தகுந்த வேலை, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த உத்தியோகம், இது அத்தனைக்குமே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறார். ஏதாவது தேவைப்பட்டால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணுங்கள். இதே தான் வழக்குகள், டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. காம்படிஷன் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வரலைன்னா வருஷா ஒன்றும் இந்த மாதம் கவலைப்படாதீங்க. நல்ல ஒரு வேலையாட்கள் உங்களுக்கு அமையலேன்னு கவலைப்படாதீங்க. இருக்கும் வேலையாட்களை தக்க வைப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சொந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போயிருக்கு, மேரேஜ் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும், திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இதெல்லாமே இந்த மாதத்தில் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. ஃபர்தராக நான் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு எதாவது காரியம் ஆகணும், தாராளமாக பண்ணுங்கள். பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றேங்கிறவங்கெல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. இதே தான் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்துலையும் ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்தராக ஏதாவது நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறவங்க தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அதற்கான கிரக நிலைகள் இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மல். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் துறைகளில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதை மட்டும் மாட்டுங்க, பெருசாக எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மற்றவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் பைரவரையும் தரிசனம் பண்ணுங்கள். இதே விருச்சிக ராசியில் பிறந்து நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயரையும் தன்வந்திரி பகவானையும் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வேலைவாய்ப்புகள் பெருகும். நன்றி, வணக்கம்.